இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த 25வது அதிகாரமானது நமக்கு மூன்று முக்கியமான அம்சங்களை எடுத்து வைக்கிறது. ஒன்று, திருத்தலத்திற்கான காணிக்கையை மக்களிடமிருந்தே பெற வேண்டும். அது என்னென்ன காணிக்கை நீங்கள் மக்களிடம் வாங்க வேண்டும், எல்லாத்தையும் பட்டியலிடுகிறது. அங்கு பலிப்பீடத்திற்கு தேவையான, பலியிடுவதற்கு தேவையான, குருக்களுக்கு தேவையான அனைத்து காணிக்கைகளையும் நீ மக்களிடமிருந்து வாங்கு என்பதையும், ரெண்டாவது உடன்படிக்கை பேழை, நாம் இன்று பார்க்கக்கூடிய இந்த நற்கருணை பீடத்தை போன்று உடன்படிக்கை பேழையானது எப்படி செய்யணும், அதுவும் சித்தி மரத்தால் தான் அது செய்யப்படணும். அதனுடைய நீளம், அகலம், அது பொன்னால் அணிவிக்கப்பட வேண்டும், பொன் நிறத்தால் இருக்கணும். எல்லாத்தையுமே இந்த அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இங்கிருந்து தான் அந்த பேழையினுடைய தன்மையை பற்றியும், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மேசை எதினில் நான் அமர்ந்து அதன் வழியாக நான் உங்களுக்கு பேசுவேன் என்பதையும் இந்த அதிகாரம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. மூன்றாவது, அப்ப மேசை. நாம் பார்க்கிற பலிப்பீடம், இந்த அப்ப மேசையானது எப்படி ஏற்பாடு செய்யணும், எந்த மரத்தால் ஏற்பாடு செய்யணும், எந்த அளவோடு ஏற்பாடு செய்யணும், அதில் எப்பவுமே இதோ எப்பொழுதும் திருமுன் விளை அப்பமானது வைக்கப்படணும் என்பதையும் இந்த அதிகாரம் எடுத்து வைக்கிறது. அந்த அப்ப மேசைக்கு முன்பாக ஆண்டவருடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தும் வண்ணமாக விளக்கு தண்டுகளானது வைக்கப்படணும். அந்த விளக்கு தண்டுகள் எதில் செய்யணும், எப்படி செய்யணும் என்பதையும் இந்த அதிகாரம் நமக்கு விவரமாக எடுத்து வைக்கிறது. என் அன்பு சகோதரமே, நினைத்து பாருங்களேன், இன்று நாம் நம்முடைய வழிமுறைகளில அல்லது நம்முடைய வழிபாட்டுகளில இந்த எல்லாத்தையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்றால் இது இன்றோ நேற்றோ வந்ததல்ல. மாறாக அன்றிலிருந்து யாவே கடவுளுடைய கொடுத்த அந்த வழிமரபின் படிதான் இன்றும் நாம் அந்த தூயகத்தை, பலிபீடத்தை, ஏன் நற்கருணை ஆண்டவருடைய பிரசனத்தை இன்றும் கண்டு கொண்டிருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, நாம் இந்த அதிகாரத்திற்கு செவிமடுக்கும் பொழுது ஆண்டவருடைய உடனிருப்பை நற்கருணையிலும் இந்த பலிபீடத்திலும் நாம் உணர்ந்த பிள்ளைகளாக, அதிலே ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக நாம் முயற்சி எடுக்க நாம் இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். ஆண்டவர் மோசேயை நோக்கி பின்வருமாறு கூறினார். இஸ்ரேல் மக்கள் காணிக்கை கொண்டு வருமாறு நீ அவர்களோடு பேசு. தன்னார்வம் கொண்ட ஒவ்வொருவரிடமிருந்தும் நீங்கள் எனக்காக காணிக்கை பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய காணிக்கைகளாவன: பொன், வெள்ளி, வெண்கலம், நீலம், கரும் சிவப்பு, சிவப்பு நிற நூல், மெல்லிய நார்பட்டு, வெள்ளாட்டு உரோமம், செந்நிறமாக பதனிடப்பட்ட ஆட்டுக்கிடாய் தோள்கள், வெள்ளாட்டு தோள்கள், சித்தி மரம், விளக்கு காண எண்ணெய், திருப்பொழிவு எண்ணெய்க்கும் தூபத்துக்கும் தேவையான நறுமண வகைகள், ஏப்போதுக்கும் மார்பு பட்டயத்துக்கும் தேவையான 12 மணிவகை கற்கள், பதித்து வைக்கும் கற்கள். நான் அவர்கள் நடுவில் தங்குவதற்கென ஒரு தூயகம் அமைக்கப்படட்டும். திரு உறைவிட அமைப்பையும் அதன் அனைத்து பொருட்களுடைய அமைப்பையும் நான் உனக்கு சொல்லி காட்டுகிறபடி எல்லாம் செய்யுங்கள். சித்தி மரத்தால் அவர்கள் ஒரு பேழை செய்யட்டும். அதன் நீளம் 2.5 முழம், அகலம் 1.5 முழம், உயரம் 1.5 முழமாக இருக்கட்டும். அதன் மேலெங்கும் பசும் பொன்னால் மூடுவாய், உள்ளும் புறமும் வேய்த்திடுவாய். அதை சுற்றிலும் ஒரு பொன் தோரணம் பொருத்திடுவாய். 4 பொன் வளையங்களை வார்த்து 2 வளையங்களை ஒரு பக்கத்திலும் 2 வளையங்களை மறுபக்கத்திலும் அதன் 4 கால்களோடு பொருத்துவாய். சித்தி மரத்தால் தண்டுகள் செய்து அவற்றையும் பொன்னால் மூடுவாய். பேழையை தூக்கி செல்லும்படி பேழையினுடைய பக்கங்களில் உள்ள அந்த வளையங்களில் தண்டுகளை மாட்டி வைப்பாய். தண்டுகள் பேழையினுள்ள வளையங்களில் மாட்டப்பட்டிருக்கட்டும். அங்கிருந்து அவை கழற்றப்படலாகாது. நான் உனக்கு கொடுக்கும் உடன்படிக்கை கற்பலகைகளை பேழையினுள் வைப்பாய். மேலும் பசும்பொன்னால் இரக்கத்தினுடைய இருக்கை ஒன்று அமைப்பாய். அதன் நீளம் 2.5 முழம், அகலம் 1.5 முழமாக இருக்கட்டும்.
ஒரு பொன் கெருபுகளை செய்தல் வேண்டும். இரக்கத்தின் இருக்கையினுள்ள இரு பக்கங்களிலும் அவற்றை அடிப்பு வேலையாக அமைப்பாய். ஒரு புறத்தில் ஒரு கெருபும் மறுபுறத்தில் மற்றொரு கெருபுமாக அமைக்க வேண்டும். இரக்கத்தின் இருக்கையோடு இணைந்ததாக அதன் இரண்டு ஓரங்களிலும் கெருபுகளை செய்து வை. அக்கெருபுகள் தம் இறக்கைகளை மேலோக்கி விரித்தவாறும் இரக்கத்தினுடைய இருக்கையை தம் இறக்கைகளால் மூடியவாறும் இருக்கட்டும். கெருபுகளினுடைய முகங்கள் ஒன்றையொன்று நோக்கியவாறும் இரக்கத்தின் இருக்கையை பார்த்தவாறும் விளங்கட்டும். பேழை மேல் இரக்கத்தினுடைய இருக்கையை பொறுத்து பேழையினுள் நான் உனக்களிக்கின்ற உடன்படிக்கை கற்பலகைகளை வைப்பாய். அங்கே நான் உன்னை சந்திப்பேன். உடன்படிக்கை பேழைக்கு மேலே அமைந்த இரக்கத்தின் இருக்கையில் இரு கெருபுகள் நடுவிலிருந்து நான் உன்னோடு பேசி இஸ்ரேல் மக்களுக்கான கட்டளைகள் அனைத்தையும் உனக்கு கொடுப்பேன். சித்தி மரத்தால் ஒரு மேசை செய். அதன் நீளம் 2 முழம் அகலம் 1 முழம், உயரம் 1.5 முழமாக இருக்கட்டும். அதனை பசும்பொன்னால் பொதிந்து சுற்றிலும் ஒரு பொன் தோரணம் செய்து வைப்பாய். மேலும் 4 விரல் கடை அளவில் அதற்கு சுற்று சட்டம் அமைத்து சட்டத்தை சுற்றிலும் பொன் தோரணம் செய்து வைப்பாய். அதற்கு 4 பொன் வளையங்கள் செய்து 4 மூலைகளிலும் 4 கால்களில் இணைத்துவிடு. மேசையை தூக்கிச் செல்லும் தண்டுகளை தாங்கும் வளையங்கள் சட்டத்தினுடைய அருகில் இருக்கட்டும். சித்தீம் மரத்தால் தண்டுகள் செய்து அவற்றையும் பொன்னால் பொதிவாய். இவைகளை கொண்டே மேசை தூக்கிச் செல்லப்பட வேண்டும். அதற்குரிய தட்டுகள், கிண்ணங்கள், சாடிகள், நீர் பலிக்கான அந்த குவளைகள் ஆகியவற்றை செய்ய வேண்டும். பசும்பொன்னால் அவற்றை செய்க. என் முன் இம்மேசை மேல் எப்பொழுதும் திருமுன்னிலை அப்பம் வைப்பாயாக. பசும் பொன்னால் ஒரு விளக்கு தண்டு செய்வாய். அடிப்பு வேலையுடன் விளக்கு தண்டையை அமைப்பாய். அதன் அடித்தண்டு, கிளைகள், கிண்ணங்கள், குமிழ்கள், மலர்கள் ஆகியவை ஒன்றிணைந்ததாக விளங்கட்டும். விளக்கு தண்டின் ஒரு பக்கத்திலிருந்து 3 கிளைகளும் விளக்கு தண்டினுடைய மறு பக்கத்திலிருந்து 3 கிளைகளும் அதன் பக்கங்களில் 6 கிளைகள் செல்லும். ஒரு கிளையில் வாதுமை வடிவில் 3 கிண்ணங்கள் தம் தம் குமிழுடனும் மலருடனும் சேர்ந்து அமையும். மறு கிளையிலும் வாதுமை வடிவில் 3 கிண்ணங்கள் தம் தம் குமிழுடனும் மலருடனும் அமையும்.
இவ்வாறே விளக்குத்தண்டிலிருந்து பிரிந்து செல்லும் 6 கிளைகளும் இருக்கட்டும். ஆனால் விளக்குத்தண்டுக்கு நேர் மேலே வாதுமை வடிவில் 4 கிண்ணங்கள் தம் தம் குமிழ்களுடனும் மலர்களுடனும் அமையும். அதன் இரு கிளைகளுக்கும் கீழே ஒரு குமிழ், இடை இரு கிளைகளுக்கும் கீழே ஒரு குமிழ், கடை இரு கிளைகளுக்கும் கீழே ஒரு குமிழ் என்று விளக்கு தண்டிலிருந்து பிரிந்து செல்லும் 6 கிளைகளுக்கும் அமையும். அதன் குமிழ்கள் கிளைகள் யாவும் ஒன்றிணைந்தவையாயும் பசும்பொன் அடிப்பு வேலையுடன் அமைந்தவையாயும் இருக்கும். அதற்காக 7 அகல்கள் செய்வாய். முன் பக்கமாக ஒளி வீசும் முறையில் அவற்றை ஏற்றி வைப்பாய். அதன் அனைத்து பான்களும் நெருப்பு தண்டுகளும் பசும் பொன்னாலேயே ஆக்கப்பட வேண்டும். அதனையும் எல்லா துணை கலன்களையும் ஒரு தாளந்து பசும் பொன்னால் செய்து முடிப்பாய். மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்ட முறைப்படி நீ இவற்றை செய்யுமாறு கவனித்துக்கொள். பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.